நம்ம இப்போ சுண்டைக்காயை வச்சு தோசைக்கு வந்து சட்னி அரைச்சிருக்கிறோம். இந்த சட்னி வந்து தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இது ரொம்ப ருசியாக நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரே மாதிரி வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி சுண்டைக்காய் வச்சு நம்ம நல்லா டேஸ்ட்டாக அரைக்கலாம். இதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். சுண்டைக்காய் சாப்பிடாத பசங்க, சாப்பிடாதவங்க கூட இதில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் சுண்டைக்காய் சேர்த்துருக்கங்கிறதே தெரியாது. இப்போ ஒரு கப் வந்து நம்ம சுண்டைக்காய் நல்லா எடுத்து இந்த மாதிரி கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் அடுப்பில் வந்து வடை சட்டியில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 4-5 பல் பூண்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா நான் ஒரு பெரிய பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்ம இதில் வந்து சுண்டைக்காய் சேர்த்துருக்கிறதே நம்மளுக்கு அவ்வளோக்கா தெரியாது, நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நம்ம சேனலே வந்து நிறையா சட்னி ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் இதை விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காய் வந்து நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்களும் நிறைய வீடியோ போட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது சுண்டைக்காய் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஒரு 2-3 தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி இன்னும் ஒரு 2 தக்காளி இல்லை 3 தக்காளி நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப வந்து நல்ல சுண்டைக்காய் சேர்த்துருக்கு இது நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து சுண்டைக்காயே தெரியாது. நம்ம சாதாரண தக்காளி சட்னி, வெங்காய சட்னி இந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும் அது. இது நம்ம இது எப்படி வதங்கிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி சுண்டைக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தோல் சுருங்கி கொஞ்சம் லைட் கலராக மாறி இருக்கும். அதை எப்படியே நசுக்கி பார்த்தோம்னாவே நல்லா நசுங்கி வரும். நம்ம இப்படியே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து எல்லாமே போட்டது எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. நம்ம ஆற வச்சுட்டு நம்ம இதை அரைச்சிக்க வேண்டியதான். பாருங்கள், நம்ம சூப்பராக சட்னி பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சுண்டைக்காய் சேர்த்துருக்கே நம்மளுக்கு தெரியாது. சூப்பராக நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக வேணும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த சட்னி வந்து நம்மளுக்கு தோசைக்கு, இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளுக்கு வந்து சுண்டைக்காய் வந்து நம்ம உடம்பு சேர்த்துக்கிற உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி வத்த குழம்பு இல்லைன்னா சட்னி இந்த மாதிரி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். Thank you.